பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசின்யம் பல்லாண்டே அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ ஷடகோபந்தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். S R Tamilan YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் karamadai ரங்கநாத சுவாமி திருக்கோயில் அர்ச்சகர் கே ஆர் சுரேஷ் நாராயணன். கோவை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற வைஷ்ணவ ஸ்தலம் நம்ம karamadai ரங்கநாத சுவாமி திருக்கோயில். இங்கே ரங்கநாதர் வந்து கலியுகத்தில் சுயம்புவா காட்சியளிக்கிறார். பெருமாள் நாலு யுகம் கண்ட பெருமாள், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். நாலு யுகத்திலையும் பெருமாள் இங்க இருந்திருக்கார். கலியுகத்துல சுயம்புவா காட்சியளிக்கிறார். இங்கிருந்து ரெண்டாம் மைல தொட்டிப்பாளையங்கிற ஊர் இருக்கு. அங்கிருந்து மாடுகள்லாம் இங்க மேயறதுக்காக வரும். அதுல ஒரே ஒரு காராம்பசுவானது தினமும் இங்க வந்து அதனுடைய பாலை இங்க புற்றுல சுரந்துட்டு ஊர்ல போய் பால் கறக்கிறது இல்லை. இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடையன் ஒரு நாள் சந்தேகப்பட்டு மாடு பின்னாடியே வந்து பார்க்கறான். மாடு பின்னாடியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் புற்றுல பால் சுரந்தது பார்த்ததுன்னா புத்த களைச்சு பார்க்கறான் இடையன். இந்த புத்த களைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அங்கேயே மயங்கி மூச்சையாய் விழுந்துடுறான். சாயங்காலமா மாடுகள்லாம் திரும்பி தொட்டிப்பாளையம் ஊருக்கு போயிடும். ஊர் பொதுமக்கள்லாம் மாடுக்கு மட்டும் வந்திருக்கு, இடையனும் காணமேன்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தேகப்பட்டு வந்து பார்க்குறாங்க. பந்தம் பிடிச்சிட்டு தாரதப்பட்டையோட வந்து பார்க்குறாங்க. காடு வனாந்திரமா இருந்ததுனால பந்தம் பிடிச்சிட்டு வந்து பார்க்கும்போது இங்கே வந்தவர்களுக்குள்ள ஒருத்தருக்கு அருள் வந்து புற்றுக்குள்ள சுவாமி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பட்டர், ஊர் பட்டர், மிராஸ்தார்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது புற்றுக்குள்ள சுவாமி இருக்கார். அவர் சுயம்பு வடிவதுனால பெருமாளால சிவனாங்கிறது தெரியல. சுவாமிகிட்டே உத்தரவு கேட்கும்போது சந்தன காப்புல அலங்காரம் பண்ணி பாருங்கன்னு சுவாமி உத்தரவு கொடுத்துருக்காரு. சந்தனம் போட்டு அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது சங்கு சக்கர நாமத்தோட பெருமாள் எல்லாத்துக்கும் காட்சியில் இருக்கார். அதுக்கப்புறம் ரங்கநாதரா எல்லாரும் அதை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரை திருமலை நாயக்கர் இங்கே நம்ம karamadai க்கு பக்கத்துல தொட்டிப்பாளையங்கிற ஊர்ல வந்து முகாம் போட்டிருக்கார். அப்ப அவருக்கு வந்து ராஜபலவன் ஒரு நோய், எந்த மருந்தெல்லாம் தீர்க்க முடியல. அப்ப பெருமாள் வந்து அவருடைய கனவுல போய் என்னோட கோயில்ல காரை மரம் அப்படிங்கிற செடி இருக்கு, அந்த செடியினோட இலையை எடுத்து மூலிகையா உட்கொண்டா நோய் நிவர்த்தி ஆயிரும்னு சொல்லி சொல்லியிருக்கார் பெருமாள் அவருடைய கனவுல. அதன் பிரகாரம் திருமலை நாயக்கர் இங்க வந்து அந்த காரை இலைகளை எடுத்து மூலிகையா உட்கொண்டு நோய் நிவர்த்தியான ஞாபகார்த்தமா திருக்கோயில் மதில் சுவர்கள், கல்யாண மண்டபம், தேர் திருப்பணி இதெல்லாமே திருமலை நாயக்கர் செய்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கு. திருமலை நாயக்கர் காலங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, சுமார் ஒரு முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு வருஷத்துக்குள்ள இருக்கும். ராமானுஜருக்கும் நம்ம karamadai ரங்கநாத சுவாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஸ்ரீபெரும்புதூர்ல அவதரித்த ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலிருந்து மைசூருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மேல்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகும்போது இங்கே வந்து தங்கிட்டு போயிருக்கார். அவர் வந்து இங்கே தங்கிட்டு போனதுனால இங்கே அபிமான ஸ்தலம், இங்கே வைஷ்ணவத்தை எல்லாத்துக்கும் பரப்பணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தோட ராமானுஜர் இங்கே வந்துட்டு போயிருக்காரு.
கோவை மாவட்டத்தில் வந்து திவ்ய தேசங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம ரங்கநாத சுவாமி திருக்கோயில் ராமானுஜர் வந்து தங்கிட்டு போனதுனால ஒரு திவ்ய தேசத்துக்கு உண்டான அந்தஸ்து ரங்கநாத சுவாமி திருக்கோயிலுக்கு இருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரங்கநாத சுவாமி திருக்கோயில் மேலே ரயில்வே ட்ராக் வர்ற மாதிரி ஒரு திட்டம், அந்த இன்ஜினியர் வந்து ஒரு திட்டம் போட்டிருந்தார். ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எவ்வளோ தூரம் சொல்லியும் அவர் கேட்கல. அன்னைக்கு நைட்டே பெருமாள் அவருடைய கனவுல வந்து வெள்ளை குதிரை மேலே ஏறி வந்து அவரை சாட்டையில அடிச்சதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்போ வந்து அவருடைய தவறை உணர்ந்து அந்த ரயில்வே ட்ராக்கை மாற்றி போட்டது மட்டும் இல்லாமல் ஒரு வெள்ளை குதிரை ஒன்று நம்ம கோவிலுக்கு குதிரை வாகனத்தை சமர்ப்பணமாக பண்ணியிருக்கார். அந்த குதிரை வாகனம் தேர் திருவிழால பரிவேட்டை அன்னைக்கும், புரட்டாசியில விஜயதசமி அன்னைக்கும், மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசியிலிருந்து எட்டாவது நாள் எட்டாம் திருநாள்னு சொல்லுவாங்க. அந்த எட்டாம் திருநாளும் இன்னைக்கும் அந்த வெள்ளைக்கார இன்ஜினியர் செஞ்சு கொடுத்த குதிரை வாகனத்து மேலதான் பெருமாள் வந்து திருவேதி உலா வர்றதா ஒரு ஐதீகம் வைபவம் இப்போ நடந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தா நம்ம புரட்டாசியில அஞ்சு சனிக்கிழமை நவராத்திரி உற்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்கும். மார்கழி மாசத்துல பகல் பத்து வைகுண்ட ஏகாதசி ராபத்து உற்சவம் ஸ்ரீரங்கத்து சம்பிரதாய பிரகாரம் நடக்கும். மாசி மகத்துல தேர் திருவிழா. ஏன் மாசி மகம் அப்படின்னா மகமும் பௌர்ணமியும் கலக்கிற மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கலந்த விசேஷம் வந்து மாசி மகத்துல தான் வரும். அதனால மாசி மகத்துல தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழா எப்படின்னு பார்த்தா முதல் நாள் கிராம சாந்தி அப்படிங்கிற ஒரு விசேஷம், ஊருக்குள்ள இந்த இருக்கக்கூடிய இதெல்லாம் கிராம சாந்தின்னு பேர். அடுத்ததா வந்து கொடியேற்றம். அடுத்த நாள் காத்தால கொடியேற்றம். கொடியேற்றத்தன்னைக்கு சாயங்காலம் வந்து அன்னவாகன உற்சவம். அடுத்த நாள் சிம்ம வாகன உற்சவம். மூணாவது நாள் வந்து அனுமந்த வாகன உற்சவம். அப்புறம் கருட சேவை. அப்புறம் அம்மன் அழைப்பு. அம்மன் அழைப்பு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கோவிலில் வந்து பெட்டத்தம்மன் தாயார் பிரதானமா. பெட்டத்தம்மன் அப்படின்னா பெட்டம்னா மலை, தாயார் வந்து பெட்டத்தம்மன் மலையில தனியா இருக்கிறதா ஐதீகம். ஒவ்வொரு வருஷமும் இங்க நம்ம கோயில் வந்து அர்ச்சகர் ஒருத்தர் போய் தாயார் அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் திருக்கல்யாணம். அந்த மாதிரி கருட சேவைக்கு அடுத்த நாள் வந்து அம்மன் அழைப்பு உற்சவம். அந்த அம்மன் அழைப்பு அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருக்கல்யாண உற்சவம். திருக்கல்யாண உற்சவம் முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் யானை வாகன உற்சவம். யானை வாகன உற்சவத்துக்கு அடுத்தது திருத்தேர். அந்த திருத்தேர்ல வந்து பெருமாள் இங்கிருந்து காத்தால அஞ்சு மணிக்கு மகர லக்னத்துல தேர் மேலே எழுந்தருளுதல். சாயங்காலம் மூன்றரை மணி நாலு மணி அந்த மாதிரி சுமாருக்கு அந்தந்த நாளை பொறுத்து, வருஷத்துல வரக்கூடிய அந்த நாளை பொறுத்து நல்ல நேரத்துல திருத்தேர் தேர் வீதியில உலா வருதல். தேருக்கு அடுத்த நாள் பரிவேட்டை. பரிவேட்டைக்கு அடுத்த நாள் வந்து தெப்போற்சவம். தெப்போற்சவத்துக்கு அடுத்த நாள் வந்து சந்தான சேவை. இந்த மாதிரி தேர் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. இதுல நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த பெருமாளை பார்க்கறதுக்காக எல்லாரும் பந்தம் பிடிச்சிட்டு வந்து பார்த்துருக்காங்க. காடு வனாந்திரமா இருந்தாலும் பந்தம் பிடிச்சிட்டு வந்து பார்த்துருக்காங்க. அந்த பந்தத்தோட வெளிச்சத்துல பெருமாள் எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துருக்காரு. அதை ஞாபகப்படுத்தும் வகையா தேருக்கு அடுத்த நாள் பரிவேட்டை அன்னைக்கு இன்னைக்கும் ஆயிரக்கணக்கான அடியார்கள், தாசர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து இங்க பட்டர் சுவாமின்னு இருக்காங்க, ஸ்தலத்தார் சுவாமின்னு இருக்காங்க. வேதவியாச ஸ்தலத்தார் சுவாமி ஒரு வம்சம், நல்லான் சக்கரவர்த்தி ஸ்தலத்தார் சுவாமி ஒரு வம்சம். இந்த ரெண்டு வம்சத்தாரும் அவங்க கிட்ட அந்த அடியார்கள் வந்து அந்த வம்சத்தாரில் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து முத்திரை வச்சிருக்கணும், சங்கு சக்கர முத்திரை வச்சிருக்கணும். அந்த முத்திரை வச்சவங்க வந்து பந்த சேவை அப்படின்னு சொல்லிட்டு பந்தத்தினுடைய வெளிச்சத்தை வந்து பெருமாளுக்கு காமிப்பாங்க. அந்த வெளிச்சத்துல அவங்க பெருமாளை சேவிப்பாங்க. அந்த காடு வனாந்தரமா இருந்தபோது பந்தம் பிடிச்சிட்டு வந்து பார்க்கக்கூடிய வைபவத்தை ஞாபகப்படுத்தும் விதமா இன்னைக்கும் தேர் திருவிழாக்கு அடுத்த நாள் பரிவேட்டை அன்னைக்கு அந்த பந்த சேவை விசேஷம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பலாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்லையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருந்தும் வந்து நம்ம கோயில்ல பந்த சேவை விசேஷத்தை ரொம்ப சிறப்பாக செய்யறாங்க. இன்னைக்கும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா கபாலம்னு சொல்லிட்டு ஒரு விசேஷம். நம்ம கோயில்ல வந்து பெருமாளுக்கு வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை இது ரெண்டையும் சேர்த்து பிரசாதமா விநியோகம் பண்றது. அந்த பிரசாதத்தை பெருமாளுக்கு பூஜை பண்ணி பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அடியார்கள் எல்லாமே பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே தேர் திருவிழால ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இங்க நம்ம கோயில்ல பாத்துட்டீங்கன்னா மூலவர் வந்து ரங்கநாதர் சுயம்பு மூர்த்தியா காட்சியளிக்கிறார். சிரசு தலை மட்டும்தான் சுவாமிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ரங்கநாத பெருமாள், அரங்க வெங்கடேச அச்சுதன்னு பேரு உற்சவர். வெளியில பிரகாரத்துலன்னு பார்த்துட்டா ரங்கநாயகி தாயார். ரங்கநாயகி தாயாருக்கு அடுத்ததா வந்து சந்தான கிருஷ்ணர்னு தனியா இருக்காரு. அப்புறம் ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள், பரவாசுதேவர் அந்த சன்னதி வந்து பிரகாரத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் சுத்தி வரும்போது பின்னாடி வந்து ஆண்டாள் சன்னதி இருக்கு, ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. ஸ்தல விருட்சம் காரை மரம்ங்கிறது இங்க வாய்மூலையில இருக்கு. இந்த ஊர் பூரா காரை மரங்களும் தண்ணீர் நிறைந்த மடைகளும் இருந்தது. அதெல்லாம் அழுந்ததுக்கு அப்புறம் ஊருக்கு வந்து karamadai, காரைமடை அப்படிங்கிறது பேரு. அந்த காரை மடைங்கிறது மருவி இன்னைக்கு காரமடைங்கிற மாதிரி எல்லாரும் உச்சரிச்சுட்டு இருக்காங்க. எல்லா விசேஷத்தையும் உங்க எல்லாத்துக்கிட்டையும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.